Welcome back to Royal Homes and Lands. மக்களே, மீண்டும் ஒரு அழகான ஒரு அப்பார்ட்மெண்ட்டுடன் நான் உங்கள் ஜாகிர். பட்ஜெட்டில் அப்பார்ட்மெண்ட் பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். கொளத்தூர் விநாயகபுரம் பக்கத்தில் கதிர்வேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், ப்ராப்பர்ட்டி இருக்க லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. நல்லா பெரிய 30 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. அப்பார்ட்மெண்ட்டுனா ஒரு சொந்த வீடு மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாகவும் குவாலிட்டியாகவும் ரொம்ப கம்மியான யூனிட் கொண்ட ஒரு அழகான அப்பார்ட்மெண்ட்டுங்க. இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு அழகான எலிவேஷன். ஜஸ்ட் ஒரு 5 to 6 இயரான அப்பார்ட்மெண்ட்டு. மெயினாக சொல்லப்போனால் மணலில் கட்டின அப்பார்ட்மெண்ட்டுங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு அழகான கார் பார்க்கிங் தர்றாங்க. மெயின் ரோடு பக்கத்தில் நாராயணா ஸ்கூல், விநாயகபுரம் இதெல்லாம் ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. கொளத்தூர்லேருந்து 2 கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். கீழே இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் கார் பார்க்கிங் ஏரியா நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்மளுக்கு ஒரு அழகான கார் பார்க்கிங் இருக்குது. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃப்ரண்ட்டில் ஒரு டீ குட் உட்டன் டோர்லான ஒரு அழகான வாசக்காலுங்க. ஃப்ரண்ட்டில் உள்ளே வந்தோன்னே நல்ல ஸ்பேசியஸான பெரிய ஹால் ஏரியா. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செட் பேக்கு, கீழே ஃபுல்லாக செட் பேக் இருக்கனால நல்லா வெளிச்சம் இருக்கும். இது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமுங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்பேசியஸான பெரிய கிச்சன் ஏரியா வந்துடும். இந்த பில்டிங்கில் நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், எல்லா பக்கத்துலேயும் ஜன்னல் இருக்கும். A to Z எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஜன்னல் வசதி இருக்குங்க. உங்களுக்கு விண்டோ இருக்கனால நல்லா வந்து வெளிச்சம் காத்தோட்டம் வந்து போகும். பில்டிங்கில் எந்த ஒரு கிராக்கு வீரல் எதுவுமே கிடையாது. பில்டிங் ஃபுல்லாக மணலில் கட்டின பில்டிங்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு அழகான பெட்ரூம் பகுதி. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக்லாம் இருக்கனால உங்களுக்கு நல்லா வெளிச்சம் காத்தோட்டத்துக்கு 100% அருமையாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா ஸ்டோரேஜெலாம் இருக்குது. 2 பெட்ரூம் நல்லா டீசெண்டான பெட்ரூமு. இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பகுதி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வெளியே வாஷிங் மிஷின் வச்சுட்டு கூட நம்ம பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துணி காய போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதுலேயும் விலை குறைப்பு இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதில் அட்டாச்சு வந்துடும். இது ஒரு அழகான உட்டன் டோர் கொடுத்துருக்காங்க. வேலம்மாள் ஸ்கூல் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாங்க. மெயின் ரோடு ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் நம்ம main road Vinayagapuram main road touch பண்ணிடலாம்.
இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. பாருங்கள், உங்களுக்கு விண்டோ பாருங்கள், ரெண்டு பக்கம் விண்டோ இருக்குது. நல்லா வெளிச்சம் காத்தோட்டம் ரெண்டுமே இருக்கும். இதோடைய டோட்டல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபா கோட் பண்ணுறாங்க. Double bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோட 380 சதுரடி யூடிஎஸ் வருங்க. இது விநாயகபுரம் அருகில் கதிர்வேட்டில் அமைஞ்சிருக்குது. நாராயணா ஸ்கூல் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வருதுங்க விற்பனைக்கு. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.